மோடி அமித்ஷாவை தாறுமாறாக புகழ்ந்து தள்ளிய தொல் திருமாவளவன். பாஜக கூட்டணியில் விசிக திமுகவில் எதிர்பார்த்த தொகுதிகள் கிடைக்காததனால் விரக்தி. உண்மையாகவா சொல்ற? மோடி அமித்ஷாவையும் திருமாவளவன் அவர்கள் அந்த அளவுக்கா புகழ்ந்திருக்கின்றார் அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் தோன்றும். அதை நீங்க பார்த்துட்டு வந்துடுறீங்களா?
நாளைக்கு நீ ஒரு சங்கத்தை தொடங்கி அமித்ஷா கூப்பிட்டா வருவார். ஒரு ஐம்பது பேரை வச்சு ஒரு கூட்டம் நடத்த போறேன், இது வந்து சிவகுலத்தை சார்ந்த பறையர் பிரிவு, நான் எங்களுக்கு வந்து ஒரு சிவன் கோயில் வேணும், ஒரு விழா வேணும், நந்தனார் விழா வேணும், வாங்க அமித்ஷான் கூப்பிட்டா நாளைக்கு ஆர் என் ரவி போனை போட்டு வர வர வச்சுவார் வர வச்சுவார். உனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும், குடிசுக்குள்ளே வருவார் அவர். உன் வீட்டுக்கு கூப்பிட்டாலும் வீட்டுக்கு வருவார், சாப்பிட சொன்னா சாப்பிடுவார். இதுதான் அவர்களின் டெடிகேஷன். இப்படி அரசியல் செய்கிறார்கள். மோடி அமித்ஷாவுடைய உழைப்புலாம் சாதாரணமான உழைப்பே கிடையாது. அவங்க நோக்கத்துக்காக என்ன அலைச்சல், என்ன உழைப்பு, அவங்க எடுத்துக்கிட்ட அந்த கொள்கைக்காக, கோட்பாட்டுக்காக, லட்சியத்திற்காக அவர்கள் ஆற்றுகிற பாடு விவரிக்க முடியாது. உள்ளபடியே சாதாரணமான உழைப்பு கிடையாது. அவங்க சாதாரண ஆளு கிடையாது. அவங்க எடுத்துக்கிட்ட லட்சியத்துல வந்து அவ்வளவு உறுதியா இருக்கிறாங்க. அதை நிறைவேற்றணுங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க, வெறித்தனமா இருக்கிறார்கள். அவர்கள் சார்ந்த அமைப்புக்கு மரியாதை தருகிறார்கள். உடும்பு பிடியான ஒரு நிலைப்பாடு அவருடைய நிலைப்பாடு. அவங்ககிட்ட நம்ம கத்துக்க வேண்டிய தேவை இருக்கிறது.
இந்த புகழ்வதனாலேயே வந்து விசிக பாஜக கூட்டணி உருவாகுமா? ஏன்னா இந்த வீடியோ சமூக வலைத்தளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குது. இந்த வீடியோவை பார்த்தவங்க அத்தனை பேரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கொஞ்சம் திருமாவளவன் கிட்ட மோடியும் அமித்ஷாவும் உக்காந்து பேசினாங்கன்னா கண்டிப்பாக பாஜக கூட்டணிக்கு வருவாரு. மோடி பற்றியும் நல்ல அபிப்பிராயம் இருக்கிறது, அமித்ஷா பற்றியும் நல்ல அபிப்பிராயம் இருக்கிறது. அவங்க கட்சிக்காக அவங்களுடைய இயக்கத்துக்காக தாறுமாறா வேலை செய்யறாங்க, அர்ப்பணிப்புடன் வேலை செய்யறாங்க. அவங்கள பார்த்து கத்துக்கொள்ள வேண்டும் சகோதரர்களே அப்படின்ற அளவுக்கு பாஜக மீதும் ஆர் எஸ் எஸ் மீதும் அவருடைய உழைப்பு மீதும் திருமாவளவன் அவர்களுக்கு மிகப்பெரிய அபிப்பிராயம் இருக்குது, நல்ல அபிப்பிராயம் இருக்கிறது. ஸோ திருமாவளவன் அவர்கள் எங்கேயோ பாஜகவிடம் இருந்து சிறிது வேறுபடுகின்றார். அந்த வேறுபாடு என்ன என்பதை திருமாவளவனிடத்துல உக்காந்து பேசினாங்கன்னா பாஜக விசிக கூட்டணி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இத அண்ணாமலை அவர்கள் ரெண்டு வருஷத்துக்கு முன்பாகவே சொன்னாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் கூட எங்க பின்னாடி வரலாம். ஏன்னா நாங்களும் உழைக்கும் மக்களுக்காக தான் போராடுகின்றோம், எளிய மக்கள் ஏற்றம் பெற வேண்டும் என்பதற்காக தான் போராடுகின்றோம். அதனால தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவும் காங்கிரசும் தவிர்த்து விட்டு எந்த கட்சி வேண்டுமானாலும் பாஜகவுடன் கூட்டணிக்கு வரலாம். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் நிச்சயமாக எங்க கூட தான் வரணும். ஏன் வரணும்?
இந்தியாவிலே இதுவரைக்கும் எத்தனையோ ஆட்சிகள் இருந்திருக்குது, எத்தனையோ பிரதமர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் பட்டியலின மக்களுக்கு என்ன செய்தார்கள்? அம்பேத்கருக்கு என்ன செய்தார்கள்? ஸோ அவங்கெல்லாம் செய்யாததை மோடி அவர்கள் செய்திருக்கின்றார். அப்படி என்ன செஞ்சிட்டாரு? நம்ம அம்பேத்கருக்கு அஞ்சு இடங்கள்ல நினைவாலயங்கள் பாஜக கட்டி வைத்திருக்கிறது. ஒரு இடத்துல பிறந்தாரு, ஒரு இடத்துல படிச்சாரு, ஒரு இடத்துல வெளிநாட்டுல போயிட்டு பாரிஸ்டர் பட்டம் பெற்றாரு, ஒரு இடத்துல வக்கீல் தொழில் செஞ்சாரு, ஒரு இடத்துல அரசியல் பண்ணாரு. இப்படி அஞ்சு இடங்கள் அவருடைய வாழ்நாளில் மிக முக்கியமானது. அந்த அஞ்சு இடங்களையும் கண்டறிந்து தனியாருக்கு சொந்தமான இடங்கள்லாம் வாங்கி அம்பேத்கருக்கு நினைவாலயம் பிஜேபி கட்டியிருக்கிறது. அம்பேத்கர் தான் அவங்களுடைய ஐகான், நமக்கும் ஐகான். ஸோ நாமளும் அம்பேத்கரை கொண்டாடுறோம், திருமாவளவன் அவர்களும் அம்பேத்கரை கொண்டாடுறோம். ரெண்டாவது, இந்தியாவை இணைத்திருப்பது அரசியலமைப்பு சட்டம் தான். மோடி அவர்கள் தலை வணங்கி ஒருத்தருக்கு வணக்கம் செலுத்துகின்றார் என்றால் அது அரசியலமைப்பு சட்டத்துக்கு தாண்டி வேற யாருக்குமே இல்லை. அதனால அம்பேத்கருடைய கொள்கையை அப்படியே ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய பாஜகவுடன் விசிக கூட்டணி வைப்பது சரியானதாக இருக்கும். அதே மாதிரி மோடி அவர்கள் மட்டும்தான் இருபத்தி மூன்று பேருக்கு பட்டியலினத்தை சார்ந்தவங்களுக்கு அமைச்சரவையிலும் கட்சி பொறுப்புகளிலும் நாம வாரி வழங்கியிருக்கிறோம் பதவியை. திமுக சமூக நீதி பேசும், ஆனா அந்த அமைச்சரவையில் எத்தனை பேர் பட்டியலினத்தை சார்ந்தவங்க? வெற்றி பெற்ற பட்டியலினத்தை சார்ந்தவங்க இருபத்தி ரெண்டு பேர். ஆனா இருபத்தி ரெண்டு பேர்ல ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பதவி. இப்படி எந்த விதத்திலும் சமநிலை இல்லாம அமைச்சர் பதவி கொடுப்பதும், அதுலயும் பட்டியலினத்தை சார்ந்தவங்களுக்கு கடைசி இடத்துல அமைச்சர் பதவி கொடுத்ததும், சமூக நீதி பேசிக்கிட்டு அந்த சமூக நீதி பேசுகின்ற திமுகவுடன் திருமாவளவன் கூட்டணி வைத்திருப்பது மிகப்பெரிய நகைச்சுவை முரண்பாடு. நாங்க பட்டியலினத்தை சார்ந்தவங்களுக்கு என்னத்தை தரல, இல்ல கட்சியில தலைவராக்கலையா, இல்ல தமிழ்நாட்டுல தலைவராக்கலையா? அதனால பட்டியலினத்தவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மதிப்பு மரியாதையும் அங்கீகாரத்தையும் கொடுத்தது பாஜக. யாராவது இதுவரைக்கும் காங்கிரஸ் ஆட்சியில் கொடுத்துருக்காங்களா, திமுக ஆட்சியில் கொடுத்துருக்காங்களா? அப்ப ஏன் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைக்கக்கூடாது? நிச்சயமாக பாஜகவுடன் விசிக கூட்டணி வைக்கணும். அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் வரணும், உண்மையை புரிந்து கொள்ளணும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து அன்னைக்கே சொன்னாரு. அதை தான் சமூக வலைத்தளத்துல மோடி அமித்ஷாவையும் புகழ்ந்து தள்ளுகின்ற இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாரும் திருமாவளவன் அவர்கள் எங்கேயோ சிறிது முரண்படுகின்றார், அவர்கிட்ட பேச்சு நடத்துங்கப்பா, பாஜக விசிக கூட்டணி உருவாவதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்கிறது. திமுக கூட்டணியில இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் எதிர்பார்க்கின்ற அளவுக்கு தொகுதியும் கிடைக்காது. இரண்டாவது, எந்த தொகுதியில விசிக வெற்றி பெறுமோ அந்த தொகுதியை கேட்பார், அந்த தொகுதியும் கொடுப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. தொகுதி தான் குறைவா கொடுக்குறாங்கன்னு பார்த்தா வெற்றி பெறுகின்ற தொகுதியும் தரமாட்டாங்க. கட்சியில இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக விசிகவுடன் இணைந்து பணியாற்றாது. அதனால திருமாவளவன் அவர்களை கூப்பிட்டு பேசுங்க, விசிக பாஜக கூட்டணி உருவாதா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு நிறைய பேரும் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ஆனால் விசிக பாஜக கூட்டணி உருவாகுமா? எடுத்து சொன்னா திருமாவளவன் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா? அவரு ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவருடைய மனநிலை அப்பேற்பட்டது கிடையாது. அவருடைய மனநிலை எதுவாக இருக்குது தெரியுமா உங்களுக்கு? அதை புரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை பாருங்க.
ஆனா இந்தியாவில் தோன்றிய இந்து மதத்தில் சகோதரத்துவத்தை மறுக்கிறது. அதான் பிரச்சனை. சகோதரத்துவத்தை மறுக்கிறது, எதுக்காது? சமத்துவத்தை மறுக்கிறது. நீ நான் ஒண்ணு கிடையாது, ரெண்டு பேரும் சமம் கிடையாது. பிறப்பால் ஆண் மேலானவன், பிறப்பால் பெண் கீழானவள். பார்ப்பன சமூகத்தை சார்ந்த பெண்மணி உட்பட அனைத்து பெண்களும் சூத்திரர்கள் தான். நூறு விழுக்காடு பெண்கள் சூத்திரர்கள் தான். அவங்களுக்கு தீட்டு உண்டு, அவங்களுக்கு கல்வி கிடையாது, அதிகாரம் கிடையாது, நிலம் கிடையாது, உரிமை கிடையாது. இதெல்லாம் போதனைகளாக வைத்திருக்கிற ஒரு மதம் நடைமுறைப்படுத்திருக்கிற. இதை வந்து அரச மதமா அறிவிச்சா என்ன ஆகுங்கிற கவலை தான் அம்பேத்கருக்கு. அந்த கவலை காந்திக்கு இருந்தது, அந்த கவலை நேருவுக்கு இருந்தது. அதனால அரச மதத்தை அவங்க அறிவிக்கல. அறிவிச்சா இந்து மதத்தை அறிவிக்கணும், வேற மதத்தை அறிவிக்க முடியாது. அப்படின்னா எந்த மதமும் வேண்டாம். புரியுதா? செக்யூலரிசம் எப்படி வந்துச்சுன்னு, மதச்சார்பின்மை எப்படி வந்தது புரியுதா? நீங்க ஏன் முஸ்லீம் மதத்தை கிண்டல் பண்ண மாட்டேங்கிறீங்க, கேலி பண்ண மாட்டேங்கிறீங்க, நீங்க ஏன் கிறிஸ்டியானிட்டி கேலி பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கறான். நீங்க ஏன் இதுக்குள்ள இருக்கிற பாகுபாட்டை களைய மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்டா பதில் சொல்றது இல்ல. இப்ப வடகாடு பிரச்சனைக்கு எந்த பிஜேபி காரனாவது கண்டிச்சு அறிக்கை விட்டானா? அல்லது போராட்டம் நடத்துவானா? இதுவரையிலும் எந்த சாதி வெறியாட்டத்தை கண்டித்தால் போராட்டம் நடத்திருக்கானா? மேல்பாதியில கோயில்ல நுழையணும்னு நாம போராடுறோம், ஏன் பிஜேபி போராட்டம் நடத்த மாட்டேங்கிறான்? அவருக்கு சாதி ஒழியக்கூடாது. பிறப்பின் அடிப்படையில் இருக்கிற உயர்வு தாழ்வு பாதுகாக்கப்படணும். இந்த சோசியல் ஆர்டர், ஒரு சமூக ஒழுங்கு இருக்குல்ல, பார்ப்பனர்கள் மேலானவர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள் எல்லாம் பார்ப்பனர்களுக்கு கீழானவர்கள். இந்த ஃபோல்டுக்குள்ளே, இந்த அடையாளத்துக்குள்ளே இல்லாதவர்கள் பஞ்சமர்கள். இவன் நாலு பேர் ஒண்ணு, இவன் தனி ஆளு தனி, கீழே இல்ல, நாலாவது ஆளுக்கு கீழே இல்ல, நாலாவது ஆளுக்கு எதிரில் நிற்கிறவன், எதிர்த்து நிற்கிறவன். அஞ்சாவது ஆள் கிடையாது. நாலு பேர் ஒரு சைடு, ஒரு ஆள் ஒரு சைடு. இந்த ஒரு ஆளுங்க தான் தலித்து, அதுதான் ஷெட்யூல் காஸ்ட். ஏன்னா அவன் இந்த நாலு வருடத்துக்குள்ள வரமாட்டான், அப்புறம் தான் ஏத்துக்கல. இது வரலாறு, இது வந்து நாம கற்பனையா சொல்லல, இதான் வரலாறு.
இந்த வீடியோவில் அவர் என்ன சொல்றாரு? முழுக்க முழுக்க பஞ்சமன் என்று சொல்லப்படுகின்ற சாமானிய மக்களை பெரும்பான்மை மக்களிடத்துல இருந்து தனிமைப்படுத்தி, அந்த தனிமைப்படுத்தப்பட்ட மக்களை வச்சு அரசியல் செய்து அரசியல் அங்கீகாரம் பெற்று தான் சுகமாக வாழ வேண்டும் எண்ணம் மட்டும்தான் இருக்குதே கண்டி எல்லாரும் ஒன்னா இருக்கணும். அம்பேத்கர் அந்த காலத்திலேயே சொன்னாரு, சாதி என்பது படிநிலைகளாக இருக்கிறது. ஐயர் எடுத்துக்கிட்டா ஐயங்கார்னு இருப்பான், ஐயருக்குள்ளேயே ஆயிரம் பேர் உட்பிரிவு இருக்கும். அதனால எல்லா சாதியிலும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்குதுயா. ஓபிசி என்றாலே எல்லாரும் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. எஸ்சி என்றாலே எல்லாரும் எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்கன்னு அர்த்தம் கிடையாது. எஸ்சிக்குள்ளேயே இன்னொரு எஸ்சி ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதனால சாதிகள் படிநிலையில் இருக்கிறது. இந்த படிநிலையை ஒழிக்காத வரைக்கும் சாதி ஒழிக்க முடியாது. அப்புறம் நாம என்ன பண்ணணும்? நாம படிக்கணும், நாம வேலைக்கு போகணும். அப்படி பொருளாதாரத்துல முன்னேறி விட்டோம் என்றால் சாதியை எவனும் பார்க்க மாட்டான்டா அப்படின்னு அம்பேத்கர் சொன்னாரு. ஸோ இதை கற்பிப்பதை விட இந்து மதமானது சகோதரத்துவத்தை சொல்லி கொடுக்கல. எந்த புத்தகத்துல படிச்சாருன்னு தெரியல. இந்தியாவை லட்சக்கணக்கான மன்னர்கள் ஆண்டிருக்கின்றார்கள். அந்த லட்சக்கணக்கான மன்னர்கள் வந்து அவங்கவங்க ஆட்சிக்கான சட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. உலகம் முழுவதும் ஏகப்பட்ட மன்னர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அப்போ அந்த மன்னர்கள் எல்லாம் அந்த நிலப்பரப்பை ஆட்சி செய்ய வேண்டும் என்றால் அவங்களுக்கு தகுந்த சட்டங்களை உருவாக்குகின்றார்கள். அது போலதான் இந்தியாவை ஆண்ட யாரோ ஒரு மன்னன் மனுநீதி என்ற சட்ட புத்தகத்தை உருவாக்கியிருக்கான். அந்த சட்ட புத்தகம் தான் இந்து மதம்.
அந்த சட்ட புத்தகத்தில் இருக்கக்கூடிய விதிகள் தான் இந்து மதம் பேசுது. அந்த சட்ட புத்தகத்தில் இருப்பது தான் வேதம் பேசுகிறது. அந்த மனு நீதி நூல் தான் வந்து நம்முடைய புராண இதிகாசங்கள். அந்த மனு நீதி தான் வந்து கடவுளுடைய உருவங்கள். கடவுள் இதைத்தான் வந்து சொல்லுகின்றார்கள் என்று சொல்லிவிட்டு ஏதோ ஒரு காலகட்டத்தில் யாரோ ஒரு மன்னன் எழுதின மனுநீதி என்ற சட்டத்தை வச்சுக்கிட்டு இதுதான் இந்த மனு தர்மமானது ஏற்றத்தாழ்வை கற்பிக்குது அப்படின்னு சொல்றாங்க. உலகம் முழுவதும் இது போன்ற சட்டங்கள் ஏகப்பட்டவை இருக்கிறது. அதனால இந்து மதமானது சகோதரத்துவத்தை போதிக்கவில்லை. அதனால தான் அரச மதமாக இந்து மதத்தை அறிவிக்க முடியல. சகோதரத்துவம் இல்லாத காரணத்தினால்தான் நேரு வேண்டாம் சொல்லிவிட்டாரு, காந்தியும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லிட்டு தவறான அபிப்பிராயம் கொண்டு இந்து மதத்தை அழிக்கக்கூடியவராக இருக்கிறாரு திருமாவளவன். இரண்டாவது, எங்க போனாலும் சரி இஸ்லாத்தை தூக்கி பிடித்து பேசுகின்றவராக இருக்கின்றார்கள். தன் மதத்தையோ தன்னை சார்ந்திருக்கின்றவருடைய மதத்தையோ உயர்வாக பேசுவதில் தப்பு கிடையாதுங்க. ஆனால் இன்னொரு மதத்துல இல்லாம அந்த மதத்தை பற்றி தெரிந்து கொள்ளாம தாறுமாறாக விமர்சனம் செய்வது, யானையினுடைய காலை பார்த்துட்டு ஒட்டுமொத்த யானையும் இதான் அப்படின்னு சொல்ற மாதிரி மனு சாஸ்திரத்தை வச்சுக்கிட்டு ஒட்டுமொத்த இந்து மதமே இப்படிதான் அப்படின்னு சொன்னா எவ்வளோ கேவலப்படுத்துதான் இருக்குது. இரண்டாவது, நிறைய பேர் அவர் அரசியல் படித்திருக்கின்றார் திருமாவளவன். பட்டியலின மக்களுக்கு அரசியலை சொல்லித் தருகின்றார். ஆனால் எங்கேயாவது தேசபக்தியை சொல்லித் தருகின்றாரா? எல்லா மக்களுடன் இணக்கமாக வாழ வேண்டும் என்று சொல்லித் தருகின்றாரா? நீ தனியானவன், மீதி இருக்கக்கூடிய நான்கு வகையும் தனியானவன். அவனுடைய வழிபாட்டு முறை தனிய, உன்னுடைய வழிபாட்டு முறை தனிய. தனித்துவத்துடன் இருந்தாய், இந்த மண்ணுக்கானவனாக இருந்தா, இந்த மக்களுக்கானவனாக இருந்தாய், அதனால இந்த நான்கு வர்க்கமும் உன்னை ஒதுக்கி வைத்தது. ஸோ நீ தான் உயர்ந்தவன், அவங்களா கூட என்னைக்கு நீ ஒட்டவும் முடியாது, உறவாடவும் முடியாது. இப்படி பிரிவினை பேசுகின்றவர் வந்து பிஜேபி கூட்டணிக்கு வேண்டுமா? அவருடைய இலக்கு என்பது எல்லாரும் ஒற்றுமையா வாழ வேண்டும் என்ற எண்ணமே கிடையாது. பிஜேபி ஆட்சி பனிரெண்டாவது ஆண்டை நோக்கி போகிறது. மத கலவரம் வந்ததா? சாதி கலவரம் வந்ததா? அரசியல் பிழைகளை மோடி அவர்கள் திருத்துகின்ற தருணத்துல ஐயோ இஸ்லாமியருக்கு எதிராகவே சட்டம் கொண்டு வராங்களே அப்படின்னு சொல்றது. ஸோ அனுதாபத்தை உருவாக்குவது, பதட்டத்தை ஏற்படுத்துவது, பிரிவினை வைத்து அரசியல் செய்வது. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் மத்தியில சில விஷயங்களை அடிக்கடி பேசுறார். புளூரலிசம் அப்படின்னா பன்முகத்தன்மை. ஒரு தோட்டத்துல எல்லா கலர்லயும் பூக்கள் இருந்தா பார்க்கறதுக்கு எப்படி அழகா இருக்குதோ அதே மாதிரி நம்ம நாட்டுல எல்லா சாதி, அதை பத்தி அவர் பேசவே மாட்டாரு. ஆனா எல்லா மதங்களும் இருக்கணும், எல்லா மொழிகளும் இருக்கணும், எல்லா இனங்களும் இருக்கணும், எல்லா கலாச்சாரமும் இருக்கணும் அப்படின்னு பேசுறவரு ஏன் எல்லா சாதிகளும் இருக்கணும் அப்படின்னு பேச மாட்டாரு?
சாதி ஒழிப்புனால மட்டும்தான் பன்முகத்தன்மையானது காப்பாற்றப்படுமா? அப்போ திருமாவளவன் அவர்கள் பன்முகத்தன்மை என்றால் அவன் ஜாதி அவனுக்குப்பா, உன் ஜாதி உனக்குப்பா, ஆனா சாதியை வைத்து இழிவு கூடாதுப்பா. எப்படி மதம் இருக்கலாம், அந்தந்த மத வழக்கப்படி வணங்கிக் கொள்ளலாம், மதத்தை சுதந்திரமா கடைபிடிப்பதுதான் மத சார்பின்மை, யாருடைய மத விஷயத்திலும் தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லுகின்ற போது அதுதான் மத சார்பின்மை அப்படின்னு சொல்லுகின்ற போது சாதி சார்பின்மை இருக்கலாமே. ஏன்னா அடுத்தவன் ஜாதியில நீ தலையிடக்கூடாது, அவன் ஜாதியை அவன் விருப்பத்துக்கு என்ன வேணும்னாலும் பண்ணிட்டு போட்டும், அவன் ஜாதியை கொண்டாடட்டும் போட்டும் வரட்டும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உன் ஜாதியை குறை சொல்லுகின்ற போது மட்டும் உனக்கு கோபம் வரட்டுமே. அதனால மத சார்பின்மை இருக்கிற மாதிரி புளூரலிசம் வேண்டும் என்றால் சாதி சார்பின்மையும் வேண்டும். ஆனால் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் மத சார்பின்மை என்று சொல்லிவிட்டு மதங்களை ஓய்ச்சிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னா திருமாவளவனுக்கு பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய சக்திகள் ஏண்டா உன்னை அரசியல்வாதி ஆக்கி தேர்தல் களத்தில் போய் நின்று மக்கள் மத்தியில் மதங்களே வேண்டாம், மதங்களற்ற மனிதர்கள் வேண்டும் அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கேன். சாதி ஒழிக்கணும்னு சொல்லிட்டு பேசினா ஓகே, ஆனால் மதத்தை ஒழிக்கணும்னு சொல்கிற என்னடா நீ பேசிட்டு இருக்கிற, இதுக்காடா பணம் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிவிட்டு சில மத வெறியர்கள் வந்து திருமாவளவனை உதைப்பாங்க. அதனால தான் புளூரிசம் என்றாலே வந்து பன்முகத்தன்மை என்றாலே வந்து மதம் இருக்கலாம், சாதி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, சாதியினால் பிரச்சனை ஏற்படுகிறதா மதத்தினால் பிரச்சனை ஏற்படுகிறதா அப்படின்னு பார்க்கும்போது மதத்தினால தான் ஏகப்பட்ட பிரச்சனை ஏற்படுகிறது. ஆனால் அந்த மதம் இருக்கலாமா? ஆனால் மத சார்பின்மை என்கின்ற போது இந்து மதம் மட்டும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுகின்ற இந்த போலி தேசியவாதிகள், போலி மத சார்பின்மைவாதிகள், போலி சாதி ஒழிப்பாளர்கள், ஏன்னா அவங்க மக்கள் மத்தியில் போயிட்டு அட அவன் ஜாதியால பிரிஞ்சிருந்தா கூட நாம அவனை சகோதரனா நினைக்கிறோம்டா, அதனால எல்லாம் ஒன்னா இருக்கலாம்டா அப்படின்னு பேச மாட்டார். டேய் அவன் ஆணவ சாதிடா, ஆண்ட பரம்பரைன்னு சொல்லுவான்டா, அதனால அவனா கூட என்னைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்றாக முடியாதுடா அப்படின்னு சொல்லி சொல்லித்தான் பிரிப்பாரு நம்ம அண்ணா திருமாவளவன். அதனால திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் தேசப்பற்றியும் ஊட்ட மாட்டாரு, சகோதரத்துவத்தையும் ஊட்ட மாட்டாரு. அவருக்கு பொறுத்த வரைக்கும் பட்டியலின மக்கள் தனித்து அரசியல் அங்கீகாரம் பெற வேண்டும், அவங்களுக்கென்று ஒரு தனித்த அரசியல் வேண்டும், அவங்களுக்கென்று ஒரு தனித்த இடஒதுக்கீடு வேண்டும், தனித்த சலுகை வேண்டும், தனித்த வீடு வேண்டும், இப்படி எல்லாமே தனி தனி தனியே. ஆனால் அந்த தனித்தனியே கேட்குறா தெரியுமா? அப்படி தனித்தனியே கேட்கின்றவர் கூட மற்ற சமூகத்தை விட தன்னுடைய சமூகங்களுக்கு அதிகமான வாய்ப்புகளும் அதிகமான சலுகைகள் வேண்டும் அப்படின்னு நியாயமற்ற முறையில் வேற கேட்பார். அதனால பாஜக கூட்டணிக்கு இது போன்ற ஆட்கள் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக எவனும் ஓட்டு போட மாட்டான்.
திருமாவளவன் சொல்வார் போற போக்கிலேயே, வடகாடு பிரச்சனைக்கு பிஜேபி காரன் போராட்டம் நடத்தினானா, கண்டனத்தை தெரிவிச்சானா? அதே மாதிரி வேங்கைவயல் பிரச்சனைக்கு பிஜேபி காரன் போராட்டம் நடத்தினானா, இல்லை வேங்கைவயல் பிரச்சனைக்காக நீதிமன்றம் போனானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். இங்க இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசானது வடகாடு பிரச்சனையும் மேல்பாதி கிராம பிரச்சனையும் வேங்கைவயல் பிரச்சனையும் இங்க இருக்கின்ற கவர்மெண்ட் ஏன் அனுமதிச்சது? ஏன் இந்த கவர்மெண்ட் ஆனது இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கல கேட்டாரா? இல்ல தமிழகத்துல மதசார்பை பேசுகின்ற எத்தனை கட்சிகள் இருக்குது? காங்கிரஸ் போராடிச்சா இந்த பிரச்சனைக்கெல்லாம்? ஏன் போராடல? அப்போ அவங்களுடைய எண்ணமெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய, தேசப்பற்றுடன் இருக்கக்கூடிய, நம்ம அடுத்த தலைமுறை மக்களை உருவாக்கக்கூடிய பாஜக அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விதத்துல பிரிவினை எண்ணம் வளர்ந்து கொண்டே இருக்கணும். இந்த நாடு ஒற்றுமையா இருக்கக்கூடாது, மக்களையும் பிரிவினைப்படுத்தணும், நாட்டையும் பிரிவினைப்படுத்தணும், இந்த எண்ணம் மட்டும்தான் இருக்குது. பாஜக மட்டும்தானா வந்து பாத்தீங்கன்னா மேல்பாதி விஷயத்துக்காக கண்டிக்கணும், வடகாடு பிரச்சனைக்காக கண்டிக்கணும், இல்ல வேங்கைவயல் பிரச்சனைக்காக கண்டிக்கணும், வேற கட்சி எதுவும் கண்டிக்க கூடாதா? இந்த ஆட்சி என்பது சமூக நீதிக்கான ஆட்சின்னு சொல்றாங்க. இந்த ஆட்சியில ஏகப்பட்ட அவலங்கள் நடக்கிறது. எங்க போனாலும் பிளாஸ்டிக் சேர் தான் கொடுக்குறாங்க திருமாவளவனுக்கு. ஆனாலும் அவர் பாஜக குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த மாதிரி ஆட்கள்லாம் வந்து பாஜக கூட்டணிக்கு வரணும், திமுக போதிய இடமே கிடையாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு யாராவது சேர்த்துக்கலாம்பா, திருமாவளவன் கிட்ட போய் பேசுங்கப்பா அப்படின்னா ஓட்டு போடுறவங்க கூட ஓட்டு போட மாட்டாங்க. அதனால திருமாவளவன் மோடி அமித்ஷாவுடைய வேலையும் அவருடைய அர்ப்பணிப்பு உணர்வையும் பார்த்து தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போவதெல்லாம் அவங்கள மாதிரி தீயா வேலை செய்யணும்டா, அவங்களுடைய கொள்கைக்காக வேலை செய்யற மாதிரி அப்படின்னு அவங்க தொண்டர்களுக்கு எடுத்து காட்டுறாரு கண்டி பாஜகவுடன் கூட்டணிக்கு வரப்போறார் என்று நினைப்பதெல்லாம், இல்லை பேசினா வந்துருவார் என்பதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாத்தியக்கூறு இல்லை. ஏன் என்று கேட்டால் திருமாவளவன் தனித்து முடிவு எடுக்கின்றவரும் கிடையாது, அவர் ஒரு தனி மனிதரும் இல்லை, அவரை யாரோ இயக்குகின்றார்கள் என்பதுதான் உண்மை. சரி நண்பர்களே, பொறுத்திருந்து பார்ப்போம் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்ண போறான்னு. நன்றி.